காவேரி இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ விஜயோட ஃப்ரெண்ட் வந்து இந்த மாதிரி உன்னோட மிஸ்ஸஸ் வந்திருக்காங்க, ரிசப்ஷனிஸ்ட்டுக்கு வந்து ஆள் எடுத்துகிட்டு இருக்கோம், ஸோ அதுக்காக வந்து இன்டர்வியூக்கு வந்திருக்காங்கடா அப்படின்னு சொல்லும்போது விஜய்க்கு ரொம்ப அதிர்ச்சியாகுது. நான் வந்துட்டே இருக்கேன், நீ பேச்சு கொடுத்துட்டே இன்டர்வியூ எடுத்துகிட்டே இருங்க, ஸோ நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி விஜய் சொன்னா ஓகே அப்படின்ட்டு வச்சிடுறாங்க. ஸோ வந்து காவேரிக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கு வந்து இன்டர்வியூ போயிட்டுருக்கு. அதே மாதிரி காவேரிக்கு அடுத்து வந்தவங்க அந்த லிஸ்ட்லையும் இன்டர்வியூ போயிட்டுருக்கு. அப்போ காவேரி எதுக்கு நம்மளை மட்டும் கூப்பிடாம இப்படி வெயிட் பண்ண வைக்கிறாங்க அப்படின்னு காவேரிக்கு ஒரு சந்தேகம். ஸோ இப்போது காவேரி வந்து போ கூப்பிடுறாங்க, சரின்ட்டு போ போகிறாங்க. அப்போ வந்து இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போ காவேரி கிட்ட வந்து கேட்கும்போது உங்களோட ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ்லாம் என்னன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு உடனே டக்குன்னு வந்து நான் தான் எல்லாமே அப்படின்னு உள்ள என்ட்ரி ஆகிறார் விஜய். ஸோ விஜயை பார்த்தோன்னே காவேரிக்கு அதிர்ச்சி. நீங்கள் என்ன இங்கே வந்திருக்கீங்க, எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, புருஷன் இருக்கிற இடத்துல பொண்டாட்டி இருக்கிறதும் பொண்டாட்டி இருக்கிற இடத்துல புருஷன் இருக்கிறதும் நல்லது தானே, அதானே வழக்கம் அப்படிங்கிற மாதிரி விஜய் பேசிட்டே உள்ளே வராரு. இங்கே பாரு, நான் என் ஒய்ஃப் கிட்ட பேசணும், எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாரு விஜய். ஸோ காவேரி கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் விஜய் வந்து பேசுறாரு. இங்கே பாரு காவேரி, நீ போனோன்னே என்னால் அங்கே இருக்கவே முடியல, அவ்வளோ கஷ்டப்பட்டேன், ஏன் காவேரி இப்படி பண்ணுற, நீ இல்லாத வீடு ரொம்ப வெறுமையாக இருக்குது காவேரி, கொஞ்சம் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இங்கே பாருங்க தேவையில்லாமல் பேசாதீங்க, இதுக்கு மேலே பேசுனீங்கன்னா போயிடும், மரியாதையாக இங்கேருந்து போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லும்போது உடனே வந்து மரியாதையே கெட்டாலும் பரவாயில்ல, நான் இங்கே இருந்தெல்லாம் போக மாட்டேன், உன்கிட்ட நான் நிறைய பேசணும் அப்படின்றாரு விஜய். விஜய் நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் முழுசாக கேளுங்க அப்படின்னா, நான் உன்னை இங்கே வச்சிருக்கேன்டி, வாடி வீட்டுக்கு போகலாம், நீ இல்லாமல் என்னால் அங்கே இருக்கவே முடியல, புரிஞ்சுக்க மாட்டியா அப்படின்னு திரும்ப பேசின உடனே காவேரி வந்து சொல்கிறாங்க, அதான் உனக்கு வெண்ணிலா இருக்கால, அப்புறம் என்ன அந்த வீட்டில் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது திரும்ப திரும்ப அதை பேசுகிற பாத்தியா, நான் என்ன பேசுகிறேன் நீ என்ன பேசுகிறேன் பாத்தியா, நீ வா வீட்டுக்கு அப்படின்னா நான் எங்கள் அம்மா மீறி என்னால் வர முடியாது, இன்னொரு தடவை நான் எங்கள் அம்மாவை காயப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது விஜய் வந்து சொல்கிறாரு, சரி நான் உனக்கு ஒரு ஐடியா தரேன், நீ உங்கள் வீட்டுக்கு போக வேண்டாம், நானும் வந்து எங்கள் வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு உன்னை கூப்பிட மாட்டேன், ஸோ என்னாலே அங்கே வர முடியாதுன்னு சொல்கிற, வர வேணான்னு சொல்கிறேன், நம்ம ஒரு வீடு ஒன்று பார்க்கலாம், நம்ம ரெண்டு பேரும் மட்டும் தனியாக இருக்கலாம், நீனும் அங்கே போகாத நானும் இங்கே போக மாட்டேன், நம்ம ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கலாம் அப்படின்னு மண்ணாங்கட்டி இது ஒரு ஐடியாவா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க ஒரு பக்கம் காவேரி. ஸோ இன்னொரு பக்கம் வந்து என்ன காவேரி நான் என்ன சொன்னாலும் திட்டுற, நீனும் வரமாட்டுற, என்ன நானும் வரேன் அப்படின்னாலும் ஒத்துக்க மாட்டேங்கிற, சரி அப்போ நான் உன் வீட்டுக்கு வர வேண்டியதான், வேறு வழி இல்லை அப்படின்னு என்ன சொல்கிறீங்க அப்படின்னு காவேரி ஷாக் ஆகும்போது, ஆமாம் எனக்கு வேறு வழி இல்லை, என் பொண்டாட்டியோட தான் நான் இருந்தாகணும் அப்படிங்கிறப்ப உன் வீட்டுக்கு தான் வரப்போகிறேன் அப்படின்னா காவேரி முழிக்கிறாங்க. ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.